பாதுகாப்பாக பூவுலகு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்ட நால்வருக்கும் எமது வாழ்த்துக்கள், பாராட்டுகள் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள Twitter பதிவில், பாதுகாப்பாக பூவுலகு திரும்பினார் நாசாவை சேர்ந்த விண்வெளி விஞ்ஞானிகள், ஒட்டுமொத்த மாந்தகுலமும் நிம்மதி பெருமூச்சு விட்டு பூரிப்படைகிறது என்றும், ஏற்கனவே இதுபோன்ற சாதனைகளை பலர் படைத்துள்ளனர் என்றாலும் இந்நால்வரின் பாதுகாப்பு குறித்த உரையாடல் உலகு தழுவியதாக பன்மடங்கு பெருகியது. எனவே அவர்களின் வரவு மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கியதாக தெரிவித்துள்ளார். மேலும் 2003 கல்பனா சாவ்லா உள்ளிட்ட 7 பேர் தரையிறங்கிய போது நொடிப்பொழுதில் சாம்பலான பெருந்துயரின் வலியில் இருந்து இன்னும் மீள முடியாத நிலையில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்ட நால்வரும் பாதுகாப்பாக நிலமிறங்க வேண்டும் என்கிற பதற்றம் உலகெங்கிலும் பரவி இருந்தது என தெரிவித்துள்ள அவர், நல்வாய்ப்பாக இன்று காலை 3:27 மணியளவில் அமெரிக்காவில் புளோரிடா என்னுமிடத்தில் கடல் நீர்ப்பரப்பில் அவர்கள் வந்து இறங்கியதும் ஏற்பட்ட இன்ன அதிர்ச்சி அமெரிக்காவில் மட்டுமின்றி புவியெங்கும் அலையலையாய் பொங்கி எழுந்தது என குறிப்பிட்டுள்ளார்.